உன்னிலிருந்து ஆள போகிறவரை கர்த்தர் புறப்பட செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஈசாயின் வீட்டில் எட்டு குமாரர்கள், எட்டாவது பிள்ளையாய் பிறந்தவன் தாவீது. மற்ற ஏழு சகோதரர்களும் அரசாங்க உத்தியோகத்தில், ராணுவத்தில் இடம்பெற்றிருந்தார்கள். ஆனால் எட்டாவது பிறந்தவனையோ ஆடுகள் மேய்த்தால் போதும் என்று சொல்லி வனாந்திரத்துக்கு ஆடுகளை மேய்ப்பவன அனுப்பி வைத்திருந்தார்கள். ஆனால் கர்த்தருடைய கண்களோ அந்த கடைசி மகன் மீது தான் வந்து இறங்கினது. அவனை தான் கர்த்தர் ராஜாவாய் மாற்றினார். அழிக்கப்படாத ராஜ்யத்தை அவனுக்கு கொடுத்தார். ஹல்லேலூயா. என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன் குடும்பம் உன்னை தள்ளி வைத்திருக்கலாம். உன் உறவுகள் உன்னை மறந்திருக்கலாம். உன் சகோதர சகோதரியின் மத்தியிலே நீ அவமான சின்னமாய் எண்ணப்பட்டிருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய கண்களிலே நீ விசேஷித்தமானவன் என்பதை மறந்து விடாதே. கர்த்தருடைய பார்வை உன் மீது இருக்கிறது என்பதை மறந்து விடாதே. கர்த்தருடைய கண்கள் உன் மீது இருப்பதினாலே உன்னை ராஜரிக ஆசாரிய கூட்டமாய் கர்த்தர் தெரிந்து கொள்ளுகிறார். உன்னை ராஜ்யம் பண்ணுகிறவனாக, அரசாளுகிறவனாக, ஒழியாத விளக்காக, வெளிச்சமாக கர்த்தர் உன்னை வைப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதத்தில் 66 புஸ்தகங்கள் இருக்கிறது. பல புஸ்தகங்கள் பல பல அதிகாரங்களை உண்டது. 10 அதிகாரங்கள், 40 அதிகாரங்கள், 50 அதிகாரங்கள், 100 அதிகாரங்கள், 150 அதிகாரங்கள் உள்ள பல புஸ்தகங்கள் இருக்கிறது. வேதத்தில் இருக்கிறதே சிறிய புஸ்தகம் எது தெரியுமா? யூதா என்ற புஸ்தகம். யூதா என்ற புஸ்தகத்தை எத்தனை அதிகாரம் தெரியுமா? ஒரே அதிகாரம். அந்த ஒரே அதிகாரத்தை வைத்த ஒரு புஸ்தகத்தில் மாத்திரம் வேறு எந்த புஸ்தகத்திலும் இல்லாத வெளிப்பாடுகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். தெரியுமா? மோசேயின் சரீரத்துக்கு என்ன ஆனது? வேற எந்த புஸ்தகத்திலும் இல்லை. யூதா புஸ்தகத்தில் தான் நீங்க போய் கண்டுபிடிக்கணும். விழுந்த தேவ தூதர்களுக்கு என்ன ஆனது? வேற எந்த புஸ்தகத்திலும் இல்லை. யூதா புஸ்தகத்தில் போய் கண்டுபிடிக்கணும். பிலேயாம் தீர்க்கதரிசிக்கு என்ன ஆனது? வேற எந்த புஸ்தகத்திலும் இல்லை. யூதாவில் தான் போய் கண்டுபிடிக்கணும். இரண்டாம் வருகை குறித்து முதல் பிரசங்கித்தது யார்? வேற எந்த புஸ்தகத்திலும் இல்லை. யூதாவில் தான் போய் கண்டுபிடிக்கணும். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, சிறியதாயிருந்தும் உன்னிலிருந்து ராஜாவை கர்த்தர் புறப்பட செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன் படிப்பு சிறியதா இருக்கலாம், உன் அறிவு சிறியதா இருக்கலாம், உன் அந்தஸ்து சிறியதா இருக்கலாம், உன் பண வசதி சிறியதா இருக்கலாம், உன் உடன் பிறந்தவர்கள் மத்தியிலே, உன் உறவுகள் மத்தியிலே, உன் குடும்பத்தார் மத்தியிலே நீ சிறியவனாக இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உன்னிலே இருக்கும் பொழுது சிறியவன் அல்ல என்று பெயர் மாற்றப்படுவாய். ஹல்லேலூயா.
ஹalleluya. கிதியோன் சொல்லுகிறான், ஆண்டவரே, இஸ்ரவேல் தேசத்திலே என் குடும்பத்தார் தான் சிறியவர்கள், என் குடும்பத்தாரில் நான் மிக சிறியவன். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், அவனிலிருந்து தான் நான் தேசத்தை முன்னடத்துகிற வீரனை கொண்டு வரப்போகிறேன் என்றார். ஹalleluya. இஸ்ரவேல் தேசத்திலே இருந்ததிலே சிறிய குடும்பம், அந்த சிறிய குடும்பத்தில் இருந்ததிலே சிறியவன் கிதியோன். ஆனால் கர்த்தர் அவனை தான் இஸ்ரவேலை முன் நடத்துகிற வீரனாக, தளபதியாக கர்த்தர் உருவாக்கினார். ஹalleluya, ஹalleluya. என் அன்பு சகோதரனே, சகோதரி, எதற்காக இது பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறேன்? Somebody in this place has to listen and believe. நீ சிறியவனாயிருந்தும் கர்த்தர் உன்னை பெயர் மாற்றம் செய்து, நீ சிறியவன் அல்ல, உன்னிலிருந்து ராஜாவை புறப்பட செய்வேன் என்று கர்த்தர் வாக்கு தத்தம் கொடுத்திருக்கிறார். ஹalleluya. சாரிபாத் விதவையின் வீட்டில் இருந்த மாவு கொஞ்சம் தான், சிறிய அளவு மாவு தான், ஒரு கைப்பிடி மாவு தான் இருந்தது. ஆனால் தேவ வார்த்தைக்கு எப்பொழுது அவள் கீழ்ப்படிந்தாலோ, வேதம் சொல்லுகிறது, அவளும் அவளுடைய வீட்டாரும், எத்தனை பேர் அங்க சொல்லப்படல, அவளும் அவருடைய வீட்டாரும் பஞ்ச நாட்கள் முடியும் பரியந்தம். ஹalleluya. எத்தனை வேளை சாப்பிட்டாங்கன்னு இல்லைங்க, எத்தனை வேளை சாப்பிட்டாங்களோ, எத்தனை பேர் சாப்பிட்டாங்களோ, ஒவ்வொருத்தருக்கும் ஒருத்தருக்கும் கொஞ்சமும் குறையில்லாமல் தேவன் அந்த அப்பத்தை பெருக செய்தார். ஹalleluya. சிறியதுதான், ஆனால் கர்த்தருடைய வாக்குத்தத்தம் வரும்பொழுது அது பல மடங்கு பெரியதாய் மாறும். இன்றைக்கும் இந்த 2025ஆம் ஆண்டை நிறைவு செய்கிற இந்த வேளையில நீ சிறியவனாய் காணப்படலாம். உன் கையில் இருக்கும் பொருளாதாரம் சிறியதாய் காணப்படலாம். நான் சொல்லுகிறதை விசுவாசித்து பார். கர்த்தருக்கு முதலிடத்தை கொடுத்து பார். கர்த்தர் உன்னை சிறியதல்ல, சிறியதல்ல, நீ மறக்கப்பட்டவன் அல்ல, உன்னிலிருந்து பெரிய காரியங்களை கர்த்தர் புறப்பட செய்வார். ஹalleluya, ஹalleluya.